ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நான் கொய்யாக்காய் பறிக்க தான் வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். இங்கே பாருங்க, இங்கே எங்கள் மாமா வீட்டுக்கு வந்தோம். சாத்துக்குடி, ஆரஞ்சு எல்லாம் எல்லாமே இருக்குது. சாத்துக்குடி மரம் இங்கே இருந்து ஆரஞ்சு போலது. இதுதான் சாத்துக்குடி. படா சாத்துக்குடியை பாருங்க. நான் ஆரஞ்சு பேர் நான் நார்த்தா மரம் பார்த்துருக்கேன், ஆனால் சாத்துக்குடி மரம் பார்த்தது இல்லை. வாங்க பறிக்கலாம். இப்போ சாத்துக்குடியை பறிச்சுக்கலாம். இங்கே வந்து என் மாமா வீட்டில் சாத்துக்குடி, அப்புறம் ஆரஞ்சு, அப்புறம் ரோஸ் கொய்யாக்காய், அப்புறம் நார்மல் கொய்யாக்காய் எல்லா மரமும் இருக்குது. இப்போ எல்லா காய் பழத்தையும் பறிச்சுக்கிட்டு பிறகு பார்க்கலாம். பரவாயில்லையே, சாத்துக்குடி நிறைய தான் இருக்குது. இது ஆரஞ்சு, நார்த்தங்காய் இது. அது அங்கிட்டு இருக்கிற ரோஸ் கொய்யாக்காய். இது நார்த்தங்காய் தானே? இது நார்த்தங்காய், இது சாத்துக்குடி, இது ரோஸ் கொய்யாக்காய்.
ஆ இது ஆ அது ரோஸ் கொய்யாக்கா.
இது
காயை அடித்து அப்படியே அண்ணன் கொண்டு காட்டு. இப்போ பறிக்க முடியும் பாரு.
இப்போ நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து கொய்யாக்காயை பறிச்சிட்டோம். வீடியோ எடுக்கல. அதுனா ரோஸ் கொய்யாக்காய் பறிச்சிட்டோம். சரி, அது பிறகு சரி வீடியோ எடுத்துக்கலாம், எல்லாத்துலேயும் காய் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த பாருங்க ரோஸ் கொய்யாக்காய் மட்டும் பறிச்சிட்டேன். நான் பறித்து அலசிட்டேன். இப்போ அடுத்து அந்த சாத்துக்குடியும் பறிச்சுக்கலாம். எல்லாத்தையும் பறித்து எல்லாத்தையும் சேர்த்து மொத்தமாக பார்க்கலாம் வாங்க. பன்னீர் குடஞ்சிருக்காமா உள்ளீங்க?
ம் நிறைய பழுத்து எல்லாம் கொட்டி போயிட்டு நல்லா காய்ச்சி இருந்துச்சு நிறைய.
ரோஸ் கொய்யாக்காய்
ஆ அதான் அதான் செவந்தது அந்த இருக்கு பாரு ரெண்டு.
கிட்டே இருக்கு பார்த்தீங்களாமா?
ஆ ம்
இந்த கிட்டே வந்துருக்கு பாருங்க. கையாலே பறிக்கலாமோ?
கையால் எட்டாது.
எட்டாது. வாவு இப்படி இல்லை.
ஆ என்ன வா இலை கொட்டாமல் அப்படி. ம் இன்னும் எத்தனை இருக்குது?
ரெண்டு மூணு
சின்னதாக இருந்தால் விட்டுரு.
இல்லை, பெருசு தான் இருக்குது, சின்னதாக விட்டுருவோம். விட்டுருவா.
ம் வா.
நீங்கள் இங்கே சின்ன நிறைய இருக்குண்ணா, அது இருக்கக்கூடாது. சாத்துக்குடி பறிச்சாச்சு, அதையும் வச்சுக்கலாம். அதுலேயே கொய்யா பழத்தோட போட்டுக்கலாம்.
அந்த ஒன்று கிலோ கிடக்கு.
ரோஸு கொய்யாக்காவும் சாத்துக்குடியும் பறிச்சாச்சு. இது இருக்கட்டும் அப்படியே.
அங்கே ஒரு நாலு கிடக்கு பாரு.
மூணும் 1 கிலோ இருக்கும் போல இருக்குது.
ஆ, பெருசு தான் இல்லை.
ம்.
இப்போ அடுத்து நாங்கள் வந்து கொய்யாக்காய் பறிக்க வந்திருக்கோம். இது கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். என்ன கொய்யாக்காய் அது?
இது எருமை கொய்யா நல்லாயிருக்கும்.
எருமை கொய்யாக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வைக்க இருக்கணும் பெருசாக.
ஆ ஆ.
ஆனால் அழுத்தமாக இருக்கணும்.
ஆ, நல்லாயிருக்கும்.
திங்க நல்லாயிருக்கும்.
ம்.
இது பெருசு ஒன்று பிஞ்சாக இருக்கலாம். இப்போ கொய்யாக்காய் பறிச்சாச்சு. சின்னதாக இருக்குது, பெருசாக அவ்வளோதான் இருந்துச்சு அப்படின்னு பறிச்சிட்டோம்.
சரி.
பாருங்க, இப்போது நான் எங்கள் மாமா வீட்டிலேருந்து கொய்யா பழம், கொய்யாக்காய், அப்புறம் சாத்துக்குடியெல்லாம் பறித்து வந்துட்டோம். பறிச்சு வீட்டுக்கே வந்துட்டோன்னா பார்க்கலாம். போ வாடா தம்பி. பாருங்க, சூப்பராக இயற்கையாக மரத்தில் அப்படியே பறித்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ நான் சாப்பிட போகிறோம் அதெல்லாம். பாருங்க, இதுதான் ரோஸ் கொய்யாக்காய். அப்படியே ரோஸ் கொய்யாக்காய். இது வந்து ஹார்டாக இருக்கும். இது கொய்யாக்காய் மாமா சொன்னார், மறந்துட்டது. இப்போ எல்லாத்தையும் பிரிக்கலாம். இப்போ பிரிச்சுட்டு கழுவிட்டு சாப்பிட்லாம். இப்போ இதுதான் ரோஸ் கொய்யாக்காய். இது எருமை கொய்யாக்காய். எருமை கொய்யாக்காய் நல்லாயிருக்கும். ஆனால் கடிக்க முடியாது. இது ரோஸ் கொய்யாக்காய் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை பழுத்து போயிடுச்சு. நிறைய இருந்துச்சு. நான் பழுத்த மட்டும் தான் பறிச்சிருந்தேன். எதுக்கு பறித்து வேஸ்ட்டாக? செங்கா பழுத்த மட்டும் பறிச்சிருந்தேன். அங்கேயும் சாப்பிட்டு செம்ம டேஸ்ட்டு. நான் அதிகமாக சாப்பிட்டு இந்த ரோஸ்
ஒருத்தர் போகல பேர் கொள்ள கொள்ள
போயிருக்காங்கம்மா, நிறைய பறிச்சிட்டாங்கம்மா. மாமா திட்டா பிடிச்சிட்டு திட்டிட்டு இருந்தார்.
நிறைய இருந்துச்சு.
நானும் மாமா விடுங்கம்மா, என்ன பண்ணிட்டு திங்கிற பொருள் வீட்டாக இல்லைன்னா பறிக்க செய்வாங்க கொடுங்க அப்படின்னு. ஏதாவது அண்ணன் குடைஞ்சது.
அதுவும் நல்லா இருக்கும் போடு.
ரோஸ் கொய்யா அங்கேயே நாங்கள் நிறைய சாப்பிட்டோம், நல்லா இருந்துச்சு.
அதுவும் கொய்யா காய்தான் எல்லாம்.
கொய்யாக்காய்னா இதெல்லாம் இப்போ எந்த கொய்யாக்காய், அதாவது எறும்பு கொய்யாக்காய், இதை கடிக்க முடியாது. இது வந்து ரோஸ் கொய்யாக்காய், இது நல்லா இருக்கும். அது வாங்கி தண்ணி கொண்டா அப்படியே சாப்பிட்டு போவோம், சாப்பிடலாம்.
குண்டால கொண்டாடா கழுவி கழுவி குண்டால கொண்டாங்க.
இது சாத்துக்குடி. இது கிட்ட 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 வேண்டாமே.
பா ஐயா வீட்டுலேருந்து கொய்யா காய் வர்ற.
சாத்துக்குடி இது. இது தண்ணி அலசி சாப்பிடுவோம், அலசி சாப்பிடுவோம்.
இல்லை
ஐயோ
கொய்யா காயிடா
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது ரோஸ் கொய்யாக்கானா. எருமை எருமை அலசி சாப்பிடுவோம்.
இப்போ காட்டுறேன். இங்கே இருக்கா இப்படி கழுவி
கழுவி கூட பிள்ளைக்கு. ம்
உங்களுக்கு கடிச்சதுன்னு கடிச்சதுன்னு.
ஆ காட்டுறேன். நல்லா இருக்கா?
ஏ ஏ வா
ஏய் ஏண்டாது ரோஸ் கொய்யாக்கு நான் சாப்பிட்டு காட்டுறேன். ரோஸ் கொய்யாக்காய் நல்லா இருக்கும்.
சூப்பராக இருக்குடா. சூப்பராக இருக்குன்னு வேணாங்கிற பாரு.
ஆ கைவிட சாப்பிட்ணும்.
ம்,
நல்லா இருக்கும், அருமையாக இருக்கும். வா திருவண்ணப்ப நல்ல பழம்.
வேறு எப்படி இருக்குது?
ம்.
இவன் தின்னுவா.
சூப்பராக இருக்கு பழம். நல்லா இருக்கும்ல? நல்லா இருக்கா? சாப்பிடும். நல்ல பழமாயிட்டு. நான் காயெல்லாம் பறிக்கவே இல்லை, வெறும் பழத்தை மட்டும் தான் பறிச்சேன்.
ம்.
மூணு இங்கே இங்கே உட்காரா. ஏன் துப்பு, ஏன் துப்புற?
அது இனிப்பு சரியாக சாப்பிட மாட்டுது.
ம். இங்கே உட்கார, அப்பாடா வா.
இந்தா வாங்க மைய வா, இந்தா வாங்க, வா போய் குண்டா எடுத்தா அழைச்சிட்டு சாப்பிடலாம் வா.
வாங்க.
வாங்க குண்டா எடுத்துட்டு வாங்க. அதை குண்டா எடுத்தாச்சு, தள்ளி போட்டாச்சு.
இன்றைக்கி நாங்கள் வந்து இயற்கையாக போய் உடனே நானே கையால் பறித்து சூப்பராக அப்படியே எந்த ஒரு இதுவும் இல்லாமல் கொண்டு வந்து சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்குது. ஆனால் ரோஸ் காயாக்கு உடம்பு நல்லது ரொம்ப. இந்த காயாக நல்லா தானே, கடிக்க முடியாத தின்னா நல்லாயிருக்கும்.
நீட்டாக இருக்கு.
பிஞ்சு இல்லாமல் இதான் வந்து பிஞ்சு விட்டோமா பெருசாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது சின்ன இது நல்லா இருக்கணும், கடிக்க தான் இருக்கும்.
காக்கா வந்துருச்சா? கொய்யாக்கா திங்க வந்துருச்சு. அருமையான கொய்யாக்கான்னா நீனே வந்து எடுக்கிற.
கடிக்க உள்ளே போயிடுங்க வாயுக்குள்ளே.
சும்மா இருக்கும் அந்த கொய்யாக்கா.
அது கடிக்க முடியாது, அது பார்க்கும். வாயை கடிக்க முடியாது, ஆனால் டேஸ்ட் பயங்கரமாக இருக்கும்.
அழுத்தமாக இருக்கு.
அவ்வளோதான்.
போதுமா சித்தப்பா?
அதான் நல்லா இருக்குங்கிறேன்.
போதும்.